40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்குறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
சும்மா பேசலாம். திமுக கடந்த போன 5 வருஷம் திமுக 37 எம்பிக்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டு பிரச்சனைகளை என்ன அவங்களால சால்வ் பண்ண முடிஞ்சுது? இப்ப அவங்க கூட்டணி கட்சியாகிய காங்கிரஸ் தான் கர்நாடகால ஆட்சி செய்யறாங்க. தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனை காவிரி பிரச்சனை, பல மாவட்டங்களின் குடிநீர் பிரச்சனை, அது மாதிரி தமிழ்நாட்டு டெல்டாவுடைய பிரதான காவிரி டெல்டா பகுதியில், காவிரி பாசன பகுதியில் விவசாயத்தை கடுமையாக பாதிக்கிற மாதிரி அவங்க நடுவர் மன்ற தீர்ப்புப்படி மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய தண்ணீரையும் கொடுக்கறது இல்லை. போதாக்குறைக்கு மேகதாட்டில் அணை கட்டுவோன்னு அந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் கர்நாடகாவில் சூளுரைக்கிறாங்க. இது திரு ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கணும்னு அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவர் காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி மூலம் அந்த முதலமைச்சரே துணை முதலமைச்சரை கர்நாடக அரசாங்கத்தை நிர்பந்தித்து நமது உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு அவர் எந்த முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட பாருங்க, மேட்டூர் அணையில நீர் திறக்கல, ஜூன் 12 திறப்பாங்க. இவங்க எந்தவித முயற்சியும் எடுக்கல. 40 தொகுதியில் உங்களுக்கு தெரியும் பணநாயகம் வென்றிருக்கு. ஏழை எளிய மக்களை 500, 1000, 300ன்னு கொடுத்து ஏழை எளிய மக்கள் அதற்கு பலியாகிறார்கள். அதனாலதான் அவங்க இந்த வெற்றி. இது ஒன்றும் ஒரு நேர்மையான வெற்றி இல்லை, இது ஒரு தவறான ஒரு முறையில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஏழை எளிய மக்களை, தினக்கூலிகளாக உள்ளவர்களை, வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் பணத்தை கொடுத்துட்டு நாங்கள்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்கோம். அது மாதிரி அது மாத்திரம் இல்லை, மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம், நீங்கள் ஓட்டு போடலைன்னா அதெல்லாம் நிறுத்திடுவேன்னு நான் போட்டியிட்ட தேனி தொகுதி மாத்திரம் இல்லை, பல இடங்களில், பல கிராமங்களில், பல ஊர்களில் மக்களை மிரட்டி இருக்கிறார். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஊடகத்தில். அதே மாதிரி இந்த வெற்றிங்கிறது ஒரு பலநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி தான். இதே மாதிரி தான் அவங்க ஏற்கனவே இது மாதிரி வெற்றி பெற்றுட்டு அடுத்த தேர்தலில் மண்ணை கவிதை தெரியும். இது சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரப்போ இந்த பணத்தெல்லாம் மக்கள் பெரிதுபடுத்தப்பட்டார். இப்போ ஆந்திராவில் பாருங்க, அவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக எப்படி மக்கள் அங்கே ஓட்டுக்கு 2000 3000 எல்லாம் கொடுத்து கூட பார்த்தாங்க. 10 தொகுதியை 11 தொகுதி தான் ஜெயிச்சாங்க. 2011 எப்படி திமுக மண்ணை கவ்வியதோ அதுபோல் 2026 மண்ணை கவ்வும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.